ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி section 80GGB GGC, section 80GGB 18GGC deduction on contribution to political parties. அரசியல் கட்சிகளுக்கு நிறுவனங்கள் அளிக்கும் நன்கொடை முழுவதையும் 80GGB கீழ் காட்டி வரி விலக்கு பெறலாம். தனிநபர்கள் அளிக்கும் நன்கொடை என்பது வருமானத்தில் 10% கிராஸ் டோட்டல் இன்கம் அளவே இருக்க வேண்டும். தனிநபர்கள் அளிக்கும் நன்கொடையை 80GGC பிரிவின் கீழ் வரி விலக்கு பெற்றுக்கொள்ளலாம். எலக்டோரல் ட்ரஸ்ட் பார்ட்டிக்கு cheque, demand draft, digital modes, NEFT, RTG, UPI etcetera மூலம் மட்டுமே நன்கொடைகள் வழங்கலாம். ரொக்கமாக 2000 மட்டுமே வழங்கலாம். வருமான வரி Section 80GGB GGC என்ன சொல்லுதுன்னா, அரசியல் கட்சிக்கு நீங்கள் அளிக்கும் அன்பளிப்புக்கு நீங்கள் வருமான வரி பெறலாம். அதுவும் எப்படி சொல்கிறாங்கன்னா, 80GGBங்கிறது ஒரு நிறுவனங்கள் அரசியல் கட்சிக்கு ஒரு 1000 கோடி ரூபா கொடுத்தாலும் அதை நீங்கள் உங்களுடைய வரி கட்டும் போது அதை கழிச்சுக்கலாம். ஆனால் வந்து தனிநபர்கள் கொடுக்குற வரி வந்து உங்களுடைய வருமானத்துலேருந்து 10% மட்டும்தான் இருக்க வேணும். அப்போ தான் நீங்கள் 10% வரைக்கும் tax exemption பெறலாம். அதுவே பிரிவு 80GGBங்கிறது நிறுவனங்களுக்கு வரி விலக்கு கொடுக்குற செக்ஷன் 80, சரிங்களா, ஜிஜிபிங்கிறது. இதுவே செக்ஷன் 80GGCங்கிறது தனிநபர்கள் அளிக்கும் நன்கொடை. இது எல்லாமே நீங்கள் வந்து செக்காகவும் டிடியாகவும் டிஜிட்டல் முறையிலையும் நீங்கள் கொடுக்கணும். ரொக்கமாக 2000 வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு tax exemption கிடையாது. Section 80GGB GGCங்கிறது அரசியல் கட்சிகளுக்கு நிறுவனங்கள் அளிக்கும் நன்கொடை முழுவதையும் 80GGBயின் கீழ் காட்டி வரி விலக்கு பெறலாம். முழுவதையும் நீங்கள் பெறலாம். இதுவே 80GGCயின் படி தனிநபர் வந்து 10% மட்டும்தான் டோட்டல் கிராஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்களே பார்க்கலாம், இப்போ எவ்வளவோ பார்ட்டிஸ் பிஜேபி, காங்கிரஸ் எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு வந்து வருமானம் வந்து ஏறிக்கிட்டே போகும். ஏன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நிதி அளிக்கும். அவன் நிதி அளிக்கிறதுக்கு என்ன முட்டாளா? அவனுக்கு ஏதாச்சும் ஒரு சாதகமாக ஏதாச்சும் அந்த கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு பிறகு அவங்க காசு வாங்காமல் நான் வந்து அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்க போகும்போது என்ன ஆகும், இவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு 1000 கோடி ரூபா டேக்ஸ் பே பண்ணுறாங்க, அதை ஏன் நமக்கு கொடுக்கணும்? இதுவே ஒரு கட்சிக்காரனுக்கு மோடிக்கோ ராகுல் காந்திக்கே கொடுத்தோம்னா நமக்கு வந்து அதில் வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு பெனிஃபிட் ஃப்யூச்சரில் வரும்னு நினச்சி கொடுக்கறது தான் வருமான வரி Section 80GGB 18 section 80GGC. நீங்களும் ஃப்யூச்சரில் இதை பயன்படுத்திக்கங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.